ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததப்பா, உன் வாழ்வு குண்டோடு போனதப்பா, அப்பா குருவி பறந்ததப்பா. உடலுக்கும் உயிருக்கும் உனக்குள்ள சொந்தத்திற்கும்
அப்பா
அப்பா,
லக்ஷ்மணன் அப்பா லக்ஷ்மணன் அப்பா.
உடலுக்கும் உயிருக்கும் உனக்குள்ள சொந்தத்திற்கும் இன்றோடு முடிந்ததப்பா, அதுவோ இன்றோடு முடிந்ததப்பா, இன்றோடு முடிந்ததப்பா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததப்பா, உன் வாழ்வு குண்டோடு போனதப்பா, குருவி பறந்ததப்பா.
தின தின நீ தூங்க தூக்கமெல்லாம் உனக்கு
அப்பா
அப்பா எழுந்திருங்க அப்பா.
ராமன் லட்சுமணன் அப்பா.
தின தின நீ தூங்க தூக்கமெல்லாம் உனக்கு நிரந்தர தூக்கம் அப்பா, அதுவோ நிரந்தர தூக்கம் அப்பா, நிரந்தர தூக்கம் அப்பா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததப்பா, உன் வாழ்வு குண்டோடு போனதப்பா, எங்க குடும்பம் கவிழ்ந்ததப்பா.
குடியே உனை அணிவர் குலம் பார்த்து வளரிட்டு அப்பா எழுந்திருங்கள் அப்பா.
அப்பா ஐந்தெழுத்து லட்சுமணன் அப்பா.
குடிகே உனை அணிவர் குலம் பார்த்து மலரிட்டு படையில வைத்தாரப்பா, உனக்கு கொல்லியும் வைத்தோம் அப்பா, கொல்லியும் வைத்தோம் அப்பா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததப்பா, உன் வாழ்வு குண்டோடு போனதப்பா, எங்க குடும்பம் அழுததப்பா.
அப்பா லட்சுமணன் அப்பா, எங்களை விட்டு பிரிந்து சென்று விட்டீர் தெய்வமே. அப்பா, நீங்கள் போன பதினாறு நாட்களாக அப்பா நீங்கள் பெற்றெடுத்த குழந்தைகளும் உனது பேரு குழந்தைகளும் உங்களே நினைச்சுக்கிட்டு நாங்க வாழ்றோமேப்பா. உங்களுடைய முகத்தை பார்க்க முடியாத பாவி ஆகிட்டோமேப்பா. எங்களை பாசம் வளர்த்த தெய்வமே அப்பா, இந்த தெருவீதியில நடக்கப்படுது உன் முகத்தை பார்த்து பார்த்து ரசிச்ச தெய்வம் அப்பா. நாங்க எங்களை விட்டுட்டு போயிட்டீங்களேப்பா. என் பாசக்கிறப்ப அப்ப எனக்கு தண்ணியில தங்க கிண்ணம், அப்ப எனக்கு எனக்கு தண்ணியில தங்க கிண்ணம், அப்ப எனக்கு தனித்ததாரி கட்டிடம்பா.
அப்பா எங்களுக்கு தண்ணியில தங்க கிண்ணம், எங்களுக்கு தண்ணியில தங்க கிண்ணம், உனக்கு தனித்ததொரு கட்டிடம்பா.
ஓயப்பா ஓய பாசக்கிறப்பாவே, அப்ப எனக்கு தண்ணியில தங்க கிண்ணம், அப்ப எனக்கு தண்ணியில தங்க கிண்ணம், அப்ப எனக்கு தனித்ததறி கட்டிடம்பா. ஆ ஐயப்பா, இன்னைக்கு நாங்க கண்ணீரை இட்டு நின்னா அப்பா, நீ பெத்த பிள்ளைங்கப்பா, இன்னைக்கு நாங்க கண்ணீரை இட்டு நின்னா எங்க மனக்குறையே நாங்க யாரிடத்திலே குருடவும்பா.
நீ பெற்ற பெண்ணுங்க மூணு பேரும் நாங்க கண்ணீர் இட்டு நின்னு, நாங்க கண்ணீர் இட்டு நின்னு நீ இல்லாத மனக்குறைய அப்பா நாங்க மூணு பேரும் நாங்கள் யாரிடத்தில் போய் சொல்லி அழுவோம்.
ஐயப்பா ஐயப்பா, என் பாசக்கார தெய்வமே அப்பா, இன்னைக்கு வடக்க சுடுகாடுப்பா, அடைய சதிகார தெய்வமே.
ஐயப்பா இன்னைக்கு வடக்க சுடுகாடுப்பா, அப்ப எனக்கு வடக்க சுடுகாடுப்பா, இன்னைக்கு எனக்கு வடமதுரை அப்பாருப்பா.
அப்பா உனக்கு வடக்க சுடுகாடுப்பா, உனக்கு வடக்க சுடுகாடுப்பா. ஏ பாசக்கார அப்பா உனக்கு வடமதுரை பாடப்பா.
ஐயப்பா இன்னைக்கு வடக்க கொடுத்த பொண்ணு ஓய பாசகரப்பாவே ஓய ரோசகர தெய்வமே, இன்னைக்கு வடக்க கொடுத்த பொண்ணு, இன்னைக்கு வடக்க கொடுத்த பொண்ணு, இன்னைக்கு அப்பா இல்ல தானதியா. நான் தெருவீதியிலே குந்தியறம்பா. ஓயப்பா
நீ வடக்க கொடுத்த பொண்ணு, வடக்க கொடுத்த பொண்ணு, அப்பா இல்லாத அனாதையா நாங்க வாசலில குந்தி அழுவுறம்பா.
ஓயப்பா இன்னைக்கு தெற்க சுடுகாடுப்பா, ஓயப்பா சகரப்பாவே அட சதிகர தெய்வமே, இன்னைக்கு தெற்க கொடுத்த பொண்ணு, இன்னைக்கு தெற்க கொடுத்த பொண்ணு, இன்னைக்கு நான் அப்ப இல்ல தானதியா.
தெற்க கொடுத்த பொண்ணுங்க நாங்க,
ஐயப்பா எங்களை விட்டுட்டு போயிட்டீங்களேப்பா, எங்க முகத்தை பாருங்கப்பா.
தெற்க கொடுத்த பொண்ணு, அப்பா இல்லாத அனாதையா நாங்க தெரு வீதியிலே குந்தி அழுவுறம்பா.
எப்பா இன்னைக்கு தெற்க கொடுத்த பொண்ணு, அப்பா இன்னைக்கு நான் தெற்க கொடுத்த பொண்ணு, இன்னைக்கு அப்பா இல்ல தானதியா. நான் தெருவீதியிலே குந்தியறப்பா. அப்பா ஓயப்பா இன்னைக்கு எனக்கு சீமை சர விளக்கு, ஓயப்பா சகர தெய்வமே, நீ பெத்த மகனாக சிந்தாதே நீ விளக்கியா.
அப்பா எங்களுக்கு சீம சரவிளக்கு, சீம சரவிளக்கு, எங்களுக்கு சிந்தாதனை விளக்கு.
ஓயப்பா ஓயப்பா நீ பெத்த மக்களுக்கு நாங்க சீம சர விளக்கு, எப்ப நாங்க சீம சர விளக்கு, எப்படி நாங்க சிந்தாதே நீ விளக்கு.
எப்ப இன்னைக்கு நாங்க சிந்தி எறிகிறோம்ப்பா, நீ பெத்த மக்க நாங்க சிந்தி எறிகிறோம்ப்பா. இன்னைக்கு அப்பல தனதியா
நாங்க சிந்தி எரியுறம்பா,
பேசுகிறப்பவே
நாங்க சிந்தி எரியிறம்பா. அப்பா இல்லாத அனாதையா நாங்க சீர்குலைந்து வாடுறம்பா.
எப்ப இன்னைக்கு அப்பல தனதியா இன்னைக்கு அப்பா தனதியா நாங்க தெருவீதியிலே கொஞ்சம். எப்ப எங்களை விட்டுட்டு போயிட்டீங்களேப்பா. எப்ப இன்னைக்கு வடக்கு சுடுகாடுப்ப. பாசுகிறப்பாவே நாங்க காக்காய கத்துறவங்க காதுக்கு கேட்கலையப்ப. ஐயப்பா இன்னைக்கு சுருட்ட புளிய மரம் ஓயா பாசக்கர தெய்வமே, இன்னைக்கு நாங்க சூதாடுவோம் நந்தவனா.
அப்பா எங்களுக்கு சுருட்ட புளிய மரம், சுருட்ட புளிய மரம், எங்களுக்கு சூதாடும் நந்தவனம்.
ஐயப்பா ஐயப்பா நீ பெத்த மக்கப்பா உன் மூணு பொண்ணு நாங்க காக்காய கத்துறோமப்பா. எங்களை அனாதையா விட்டுட்டு போயிட்டியப்பா. இனிமே நாங்க யாருப்பா அப்பான்னு கூப்பிட முடியும்? ஐயப்பா இன்னைக்கு எனக்கு சுருட்ட புளிய மரம், அப்பா எனக்கு சுருட்ட புளிய மரம். எப்ப எனக்கு நான் சூதாடுவோம் நந்தவனம்.
சுருட்ட புளிய மரம், சுருட்ட புளிய மரம், எங்களுக்கு சூதாடும் நந்தவனம்.
எப்ப ஓயப்பா நீ பெத்த மக்க நாங்க சூதாடி முடி வந்தா, நீ பெத்த மக்க நாங்க சூதாடி முடி வந்த, அப்ப எங்களுக்கு சொட்டு தண்ணி கொடுப்பா.
நாங்க சூதாடி வீடு வந்தா களைச்சி போய், நாங்க சூதாடி வீடு வந்தா நீ பெற்ற பெண்களுக்கு சொட்டு தண்ணீர் மொண்டு யார் கொடுப்பா?
ஓயப்பா இன்னைக்கு சீம சரவழக்கியா ஓயப்பா சக்கர தெய்வமே, எப்ப நாங்க சிந்தாதே நீ விளக்கியா.
சீம சரவிளக்கு நீ பெற்ற பெண்கள் மூணு பேருக்கும் சீம சரவிளக்கு அங்க சிந்தாதனை விளக்கு.
எப்பா எங்களை விட்டுட்டு போயிட்டீங்களே லட்சுமணன் அப்பா, நீங்க இல்லாத உலகத்துல நாங்க எப்படி எப்பா வாழ போகின்றோம்? அப்பா அப்பா நீ இல்லே நான் எம்மாதரிக்கு யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தேன் அப்பா, உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா அப்பா.
அப்பா நீ இல்லைன்னா நீ பெற்ற மூணு பெண்களுக்கும் ஆதரிக்க யார் இருக்கா?
அப்பா நீ இல்லேனா எம்மாதரிக்கு யார் இருக்கா? புது வேட்டி வாங்கி வந்தேன் அப்பா, உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா லட்சுமணன் அப்பா.
புது வேட்டி வாங்கி வந்தேன் உன்னை புதைச்ச இடம் நாங்க பார்ப்பதற்கா?
ஐயப்பா எத்தனை பிறவியோ அப்பா, எத்தனை பிறவியோ இனி உன்முகத்தில் நான் விழிக்க எங்கே போய் அடைப்பேன் அப்பா? இந்த பாவிட பெற்ற கடனே நான் தீர்க்க அப்பா.
எத்தனை பிறவியோ லட்மணனப்பா உனக்கு நாங்க பெண்களாக நான் பிறக்க எங்க போய் சேருவோம் அப்பா? என்ன நீ பெற்ற கடனை நாங்கள் தீர்க்க.
ஐயப்பா எத்தனை பிறவியோ அப்பா, எத்தனை பிறவியோ இனி உன்முகத்தில் நான் விழிக்க எங்கே போய் அடைப்பேனப்பா? இந்த பாவிட பெற்ற கடனே நான் தீர்க்க அப்பா. நான் கண்ட கனவுல நந்தவனோ எரிந்தது, அந்த வனனி என்று அப்பா எனக்கு அப்புறம்தான் தெரிஞ்சது. அப்பா
நாங்கள் கண்ட கனவுல நந்தவனோ தெரிஞ்சது, அந்தவனோ நீ என்று லட்சுமணன் அப்பா உங்க பெண்களுக்கு அப்புறம்தான் தெரிஞ்சது.
அப்பா, நான் கண்ட கனவுல நந்தவனோ எரிஞ்சது, அந்த வனனி என்று அப்பா எங்களுக்கு அப்புறம்தான் தெரிஞ்சது. நாங்க கஷ்டப்பட்ட காலத்தில நாங்க கலகலன்னு சிரிச்சிருப்போம். உன் கரை வச்ச வெட்டியால அப்ப எங்க கண்ணீரத்தான் தொடச்சிருப்போம். எப்பா
நீ கஷ்டப்பட்ட காலத்திலே அப்பா, நீ கஷ்டப்பட்ட காலத்திலே உங்க பொண்ணுங்க நாங்க கலகலன்னு சிரித்திருப்போம். கரை வச்ச வேட்டியால அப்பா உங்க கண்ணீரை தானே தொடச்சிருப்ப.
எப்பா கடைசி மூச்சு நிக்கிறப்போ யாரப்பா நினைச்சேன்? அப்பா உன் கடைசி மூச்சு நிக்கிறப்ப நீ யாரப்பா நினைச்ச? நீ மூணு பெண்களை பத்தி உன் பெண்களை நினைச்சியா? இல்ல உன் பேர குழந்தைகளை நினைச்சியாப்பா? உனக்கு இங்க இந்த கதி வந்து நேர்ந்துடுச்சப்பா.
கடைசி மூச்சு நிக்கிறப்போ நீ யாரத்தானே நினைச்ச?
கடைசி மூச்சு நிக்கிறப்போ யாரப்பா நினைச்ச? கலங்கிடும் பிள்ளை என்ன உசாவ கூட மறைச்ச.
கலங்கிடுவாங்க உங்க பொண்ணுங்கன்னு அப்பா நீ உன் சாவ கூட எங்களுக்கு சொல்லாம மறைச்ச.
அப்பா எங்களுக்கு திருநீர் பூசின கை அங்கு திருநீரையானதோ. நான் திரும்பி வந்து பார்க்கும் போது என்னை பெற்ற தெய்வம் எங்கே போனதோ?
அப்பா
அப்பா எங்களுக்கு திருநீர் பூசின கை உன்னை சுடுகாட்டில் எரிக்கும் போது அங்கு திருநீராயானதோ. திரும்பி வந்து நாங்க பார்க்கிறப்போ என்ன பெற்ற தெய்வம் எங்கே தான் நீ போனாயோ?
அப்பா, என்ன போல பாவியாரோ இங்கு வந்து பொறக்கல, கொல்லி வைக்க கொடுப்பனதா எனக்கு இங்கே கிடைக்கல.
எங்களை போல பாவி யாரோ இங்கு வந்து பிறக்கல. கொல்லி வைக்கும் கொடுப்பனதா உங்க மூணு பெண்களுக்கும் அனைவருக்குமே கிடைக்கல.
என்ன போல பாவியாரோ இங்கு வந்து பொறக்கல, கொல்லி வைக்க கொடுப்பனதா எனக்கு இங்கே கிடைக்கல. என் கன்னத்திலே விழுந்த கண்ணீர் அந்த கடவுள் மேல விழட்டும். அப்பா இல்ல கடவுளப்போ அப்பனு தாழட்டும்.
உன் கன்னத்திலே விழுந்த கண்ணீர் அங்கே கடவுள் மோல் போய் விடட்டும். அப்பா எல்லா பொண்ணுங்கன்னு எங்களை அப்பான்னு தாழட்டும்.
அப்பா எங்களை விட்டு பிரிந்து சென்று விட்டீரே அப்பா.